பல நூறு வருடங்களாக பெண்களின் வரலாற்றில் மாற்றம் ஏற்பட்டு அவர்கள் வாழ்வின் சுழற்சியில் மாற்றம் ஏற்பட துவங்கியுள்ளது. ஆம், இந்த உலகம் முழுவதும் ஆண் குழந்தைதான் தனக்கு பிறக்க வேண்டும் என்று எண்ணிய பெற்றோர்களின் மனதில் ஒரு புதிய மாற்றம் ஏற்பட துவங்கியுள்ளது. என்ன நடக்கிறது பார்க்கலாம். 90களின் தொடக்கத்தில் தமிழ்நாடு சந்தித்த மிகப்பெரிய வடு பெண் சிசு கொலை. தருமபுரி, சேலம் மாவட்டங்கள் தொடங்கி தென் தமிழகத்தின் பல பகுதிகளிலும் கூட பெண் குழந்தைகளை சுமையாக கருதி கள்ளிப்பால் கொடுத்து கொன்ற ஒரு காலம் இருந்தது. ஆனால் கடந்த 30 ஆண்டுகளில் காலம் ஒரு மகத்தான புரட்சியை நிகழ்த்தியிருக்கிறது. இன்று அதே தமிழ்நாட்டில் பெண் குழந்தைகள் குடும்பத்தின் கௌரவமாகவும் நம்பிக்கையாகவும் போற்றப்படுகிறார்கள். சர்வதேச புகழ்பெற்ற தி எக்கனாமிஸ்ட் இதழ் நவீன பெற்றோர்கள் ஏன் பெண் குழந்தைகளையே அதிகம் விரும்புகிறார்கள் என்பதை மிக விரிவான தரவுகளுடன் விளக்குகிறது. அமெரிக்கா போன்ற மேலை நாடுகளில் தத்தெடுக்கப்படும் குழந்தைகளில் 80% பேர் பெண் குழந்தைகளே. ஜப்பானில் பெரும்பாலான தம்பதிகள் இன்று பெண் குழந்தைகளை பெற்றெடுக்கவே பெரிதும் விரும்புகின்றனர். ஏன் இந்தியாவிலும் கூட தற்பொழுது தத்தெடுக்கப்படும் குழந்தைகளில் பெண் குழந்தைகளே அதிகம் விரும்பப்படுகிறார்கள் என்கிறது இந்த ஆய்வறிக்கை. இதற்கான காரணங்களாக அந்த இதழ் மூன்று முக்கிய விஷயங்களை முன்வைக்கிறது. கல்வி மேலாதிக்கம். இன்று உலகெங்கிலும் உள்ள பல்கலைக்கழக பட்டதாரிகளில் பெண்களே முதலிடம் வகிக்கிறார்கள். அவர்கள் ஆண்களை விட அதிக பொறுப்புடனும் இலக்குகளோடும் செயல்படுகிறார்கள். இரண்டாவது, உளவியல் பிணைப்பு. பெண் குழந்தைகள் பெற்றோருடன் உணர்வுபூர்வமான பிணைப்பை ஆயுள் முழுவதும் பேணுகிறார்கள். மூன்றாவது, பொருளாதார பங்களிப்பு. குடும்பத்தின் நிதி மேலாண்மையிலும் இக்கட்டான சூழலில் குடும்பத்தை தாங்குவதிலும் பெண்களின் பங்களிப்பு ஆண்களை விட துல்லியமாக இருப்பதாக தரவுகள் கூறுகின்றன. இந்த ஆய்வு சீனா மற்றும் இந்தியா போன்ற நாடுகளில் இன்னும் சில இடங்களில் ஆண் வாரிசு மோகம் இருந்தாலும் உலகளாவிய மாற்றம் பெண்களை நோக்கியே நகர்வதை உறுதி செய்கிறது. கடந்த 30 ஆண்டுகளில் நம் சமூகத்தில் மற்றொரு யதார்த்தம் வெளிச்சத்திற்கு வந்துள்ளது. அதுதான் பெருகி வரும் முதியோர் இல்லங்கள். ஆண் குழந்தைகள் தங்களை எக்காலத்திலும் கைவிட மாட்டார்கள் என்று நம்பிய பல பெற்றோர்கள் இன்று முதியோர் இல்லங்களில் தஞ்சம் புகுந்துள்ளனர். இதற்கு காரணமாக போதைப் பொருள் பழக்கம் உள்ளிட்ட பல்வேறு சமூக சிக்கல்கள் சொல்லப்படுகின்றன. ஆனால் அதே வேளையில் மகள்களின் மீதான நம்பிக்கை பல மடங்கு அதிகரித்துள்ளது.
காஃபி சூப்பரா இருக்குப்பா.
ஆமா கண்ணு, உன்னோட கை பக்குவம்.
பிரதமர் நரேந்திர மோடியின் கருத்து அதற்கு ஒரு முக்கிய உதாரணம். இந்த சமூக மாற்றத்தை பற்றி ஒரு மேடையில் மிகச் சரியாக பதிவு செய்திருந்தார். ஒரு தம்பதிக்கு 5 ஆண் குழந்தைகள் இருந்தும் வயதான காலத்தில் அந்த ஐவருமே அவர்களை கைவிட்டு விட்டனர். ஆனால் ஆறாவதாக இருந்த ஒரே ஒரு பெண் குழந்தை தான் அந்த பெற்றோரை தாங்கி பிடித்து பராமரித்து வருகிறாள். இன்று இந்தியாவின் ஒவ்வொரு வீட்டிலும் உணரப்படும் உண்மை இதுதான்.
அண்டை மாநிலமான கேரளாவில் குடும்ப நிர்வாகம் பெண்களின் கைகளிலேயே இருக்கிறது. அங்கு நிலவும் வரதட்சணை கொடுமைகளுக்கு மத்தியிலும் பெண் குழந்தைகளை ஒருபோதும் பாரம் என்று மாநில சமூகம் கருதுவதில்லை. இன்று அதே நிலை தமிழகத்திலும் எதிரொலிக்கிறது. கல்வி, வேலைவாய்ப்பு என அனைத்து துறைகளிலும் பெண்கள் இன்று முன்னிலை வகிக்கிறார்கள். கடந்த 30 ஆண்டுகளில் தமிழக மக்களின் மனநிலையில் ஏற்பட்டுள்ள மாற்றம் ஒரு மாபெரும் வெற்றி. வாரிசு என்றால் அது ஆண் குழந்தை என்ற மாயை மறைந்து எங்கள் முதுமையை தாங்கும் தூண் மகள் என்ற பாசிட்டிவான புரிதல் இன்று ஒவ்வொரு வீட்டிலும் மலர்ந்துள்ளது. அன்று கவிமணி தேசிக விநாயகம் பிள்ளை சொன்னாரே, மங்கையராய் பிறப்பதற்கே நல்ல மாதவம் செய்திட வேண்டுமம்மா. அந்த வரிகள் இன்று வெறும் கவிதை அல்ல, நம் சமூகத்தின் நிதர்சனம். ஒரு காலத்தில் பாரமாக கருதப்பட்ட பெண் குழந்தைகளை இன்று உலகமே தவம் கிடந்து வரம் கேட்டு பெறுகிறது. இந்த மனமாற்றமே ஒரு முற்போக்கான சமூகத்தின் அடையாளம். மகள்களை போற்றுவோம், அவர்களை கொண்டாடுவோம்.